பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே. இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே. மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் 52வது வறுமை ஒழிப்பு பயணம் தூத்துக்குடி மாவட்டம். உதவி செய்வோம், உயர்ந்து நிற்போம். மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் சார்பாக 18.7.2024 இன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஆண்டிச்சிக்குளம் கிராமத்தை சார்ந்த திரு ஆ. சதீஷ்குமார் அவர்கள், திருமதி சா. கசியா அவர்களின் தவப்புதல்வி பேபி சா. சபர்ணிகாவின் முதல் வருட பிறந்த நாளை முன்னிட்டு மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் 52வது வறுமை ஒழிப்பு பயணம் தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளத்தில் அமைந்துள்ள அலெக்ஸ் கைலாசம் முதியோர் இல்லத்தில் மூன்று நேர தரமான உணவுகள் வழங்கப்பட்டு கேக்கு வெட்டியும் பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படிக்கு மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை. பேபி சா. சபர்ணிகாவின் வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புடன் நோய் நொடியின்றி நீடூடி வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி அரசு நகர் அலெக்ஸ் கைலாசம் முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்கள் அனைவரும் தங்களுடைய அன்பான ஆசிரை வழங்குகிறார்கள். இவர்கள் அனைவரின் குடும்ப நலம், உடல் நலம், கல்வி, பொருட்செல்வம், தொழில் முன்னேற்றத்திற்காகவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கின்ற அன்பின் பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை உணவை கொடுத்த கரங்களை ஆசீர்வதியும். இந்த அருமையான குடும்பத்தை உமது கரத்தில் கொடுத்து ஜெபிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம். இயேசுவே, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். கர்த்தர் அதை அமுக்கி குலுக்கி சரிந்து விழத்தக்கதாக அளந்து கொடுப்பார் என்று சொல்லும் வேத வசனத்தின்படி அவர்கள் நல்ல சுகபல ஆரோக்கியத்தோடு காண கிருபை செய்யும். உம்முடைய பாதுகாப்பின் கரம் இவர்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. அன்பின் தகப்பனே, இந்த உணவை தந்த குடும்பத்திற்கும் எங்களுக்கும் இது ஆசீர்வாதமாக அமையட்டும். இயேசுவே, ஸ்துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகின்றோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே. இந்த வேளையில் இந்த உணவை தந்த இறைவனுக்கு நன்றி. ஆமென். Thank you.